Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜூன் மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். ஒரு சில நாட்கள் இயற்கையே அந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுத்த வர பிரசாதமா தான் அமையுது. இந்த மாதிரியான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் உடனடியா பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான சேர்க்கை தான் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நான் சொல்ல போற நம்பரை உங்க கையில நீங்க எழுதிக்கிட்டாலே போதும், பெட்டி பெட்டியா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எந்த அளவுக்கு எளிமையா இருக்கோ அதே அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கையோட செய்யணும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில, உங்களோட மன வலிமையோட அடிப்படையில தான் வேலை செய்யும். அதனால முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு ஜூன் மாசம் ஆறாம் தேதி. இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா நாளைக்கு நமக்கு ஜூன் மாசம், அதாவது ஆறாவது மாசம். இப்போ தேதியிலையும் மாசத்திலையும் நமக்கு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் சேர்க்கும் போது நமக்கு ஆறுங்கிற நம்பர் வரும். இது மட்டும்தான் சேர்க்கையான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இன்னமும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இந்த நாள்ல சேர்ந்து வருது. நாளைக்கு வைகாசி மாசம் இருபத்தி நாலாம் தேதி. இங்கேயும் இருபத்தி நாலுங்கிற நம்பர் வருது. அதாவது இந்த ரெண்டையும் நாலையும் சேர்க்கும் போது ஆறுங்கிற நம்பர் வருது. இப்படி தேதி, மாசம், வருஷம், தமிழ் தேதி இந்த நாலுலையும் ஆறுங்கிற நம்பர் வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அதுவும் அமாவாசை மாதிரியான பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாள்ல இந்த மாதிரியான சேர்க்கை வர்றது இன்னமுமே விசேஷமானது. இந்த மாதிரியான நாட்களை நாம தேவதை நாட்கள்னு சொல்லுவோம். பொதுவா நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய தேவதை நாள் மேஜிக் டேக்கான பதிவுகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பதிவுகள் எல்லாத்துலயும் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா சொல்றீங்க. அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில நாளைய நாளுமே நமக்கு மேஜிக் டே தான். அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே நாளைய நாளை தவற விடாதீங்க. செலவே இல்லாத எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதனால எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நாம கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். அதனால எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை ஆறு முறை நீங்க செய்யணும். சிக்ஸ் டைம்ஸ் நீங்க செய்யணும். அது எப்படின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள் ஃபுல்லா இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம், எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதனால நாளைய நாள் ஃபுல்லா ஆறு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எப்பயுமே நம்ம சேனல்ல பெஸ்டான டைமிங்ஸ நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில இப்ப நான் உங்களுக்கு ஆறு பெஸ்டான டைமிங்ஸ சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த பெஸ்டான டைமை நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இதுலதான் செய்யணுங்கிற எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. இருந்தாலும் இந்த பெஸ்டான டைம்ல செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில வரக்கூடிய ஆறு மணி ஆறு நிமிடங்கள். அடுத்து ரெண்டாவது பெஸ்டான டைம் நாளைக்கு சாயங்காலம் வரக்கூடிய ஆறு மணி ஆறு நிமிடங்கள். நாளைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆறு ஆறுங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகுது. அந்த வகையில காலையிலையும் சாயங்காலமும் வரக்கூடிய இந்த ஆறு மணி ஆறு நிமிடங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்படி குறிப்பிட்ட இந்த ஒரு நிமிஷத்தை பார்த்து இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க காலையில ஆறு மணியிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப ரெண்டு பெஸ்டான டைமை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மூணாவது டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சோடசக்கலை நேரம் நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி நாற்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி ஏழு மணி நாற்பது நிமிடங்களுக்கு முடியும். நாலாவது பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமையில வரக்கூடிய குருகோரை நேரம் நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு இருக்கு. அதே மாதிரி மத்தியானம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் குருஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்திலையுமே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததா ஆறாவது பெஸ்டான டைமிங்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரம் தான். நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் தான். இப்ப ஆறு பெஸ்டான டைமிங்ஸ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆறு நேரத்தையும் பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. அப்படி முடியலன்னா பரவாயில்ல, எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனா மறக்காம ஆறு முறை நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சுட்டா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. இப்போ உங்க இடது கையில இருக்கக்கூடிய சுக்கிரமேடையும் வலது கையில இருக்கக்கூடிய சுக்கிரமேடையும் ஒன்னா வச்சு தேய்ங்க. நம்ம கையில கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை தான் சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுக்கிரமேடை ஒன்னா வச்சு நாம தேய்க்கும் போது அந்த சுக்கிரமேடு நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்படி ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுக்கிரமேடை ஒன்னா தேய்ச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இடது கை சுக்கிரமேடுல நீங்க எழுதிக்கோங்க. லெப்ட் ஹேண்ட்ல கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில இப்ப ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. முதல்ல ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள டூ ஃபோருங்கிற நம்பரை எழுதிட்டு அந்த ட்ரையாங்கிளோட ஒவ்வொரு கார்னர்லயும் ஆறுங்கிற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இதுக்கு மேல லேசா பெர்ஃபியூமை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே எதை வேணாலும் நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம். பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் எங்க கிட்ட கிடையாதுன்னு சொல்றவங்க உங்ககிட்ட ஜவ்வாது இருந்ததுன்னா அதை கூட லேசா தேய்ச்சி விடுங்க. ஜவ்வாதும் இல்லைங்கிறவங்க கொஞ்சம் மஞ்சள் தூளை இந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள்ல தண்ணி கலந்தெல்லாம் அப்ளை பண்ண வேண்டாம். லேசா அந்த மஞ்சள் பொடிய நீங்க எழுதி வச்சிருக்கிறதுக்கு மேல தேய்ச்சி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஒவ்வொரு முறை நாளைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் உங்க கைய கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கிறத ஒரு மணி நேரம் கழிச்சு உங்க கைய நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பியும் அடுத்த முறை எழுதி வைங்க. இந்த மாதிரி ஆறு முறை நாளைய நாள்ல செஞ்சு பாருங்க. நாளைய நாள் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால இந்த நாள்ல செய்யக்கூடிய எளிமையான இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.